Hi friends, good afternoon. Welcome back to my channel. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் தாங்க நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கணும். நாங்கள் இன்றைக்கி காலையில் எடுத்துக்கிட்டோம். அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுட்ருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டு, 2 கேரட்டு, கொஞ்சமாக மஞ்சாத்தூள், ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு லெமன். எல்லாத்தையுமே அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். இஞ்சி போட்டேன், நெல்லிக்காய் போட்டேன், கேரட்டு, பீட்ரூட்டு, எலுமிச்சம்பழம் புழிஞ்சிடலாம். அதுலேயே புழிஞ்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிடலாம்.
அதான் வான்னா ஒன்று.
நல்லா தண்ணி ஊற்றி வந்து வடிகட்டிட்டு அரைச்சிட்டு நல்லாவே திக்காக குடிக்க வேணாம், நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே குடிக்கட்டும். 4 பேர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஜா சீட்ஸ் வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு, 2 டீஸ்பூன் கொஞ்சமாக திட்டமாக போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்து வடிகட்டுறதுக்குள்ளே அது ஊறிடும். இது அப்படியே கொஞ்சமாக ஒரு 4 டீஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே குடிக்கலாம். இதில் தேன், சால்ட் அது எதுவுமே போட வேணாம். ஃப்ரெஷ் ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படியே வந்து ஊற்றி கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம். நிறைய நிறைய எடுக்காமல் ஒரு 200 மில்லி, ஒருத்தர் வந்து ஒரு 200 மில்லி எடுத்துக்கிட்டாலே போதும். நிறைய எடுக்க வேணும்னு அவசியம் இல்லை. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். பிளட் இல்லாதவங்களுக்கு, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.